இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டமே இந்த கதை. இக்கதையின் நாயகன் சாண்டியாகோ. வயது முதிர்ந்த மீனவர் அவர். முன்பெல்லாம் கடலுக்குச் சென்றால் மீன் இல்லாமல் திரும்ப மாட்டார். ஆனால் கடந்த எண்பத்து நான்கு நாள்களாக ஏனோ அவருக்கு ஒரு மீனும் கிடைக்கவில்லை. மனோலின் என்னும் சிறுவன் மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக முதல் நாற்பது நாள்களும் அவருடன் கடலுக்கு வந்தான். அவன் அவருக்கு வேண்டிய உதவிகள் செய்ததோடு பேச்சு துணையாகவும் இருந்தான். அவரோடு கடலுக்குப் போனால் ஒரு மீனும் கிடைப்பதில்லை என்று அவனை வேறு படகிற்கு அனுப்பிவிட்டனர் அவனது பெற்றோர். இப்போதெல்லாம் தனியாகவே மீன் பிடிக்கச் செல்கிறார் சாண்டியாகோ. அன்று எண்பத்தைந்தாவது நாள். எனக்கு மீன்கள் கிடைக்கவே கிடைக்காது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். அதை மாற்றிக் காட்ட வேண்டும் என்று கடலுக்கு மீன் பிடிக்கச் செல்கிறார் சாண்டியாகோ. தனியாக வந்திருக்கக் கூடாது. பேச்சு துணைக்கு மனோலின் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். இரவு முழுவதும் கடலில் இருந்துவிட்டேன். ஒரு மீனும் சிக்கவில்லையே. ஆனது ஆகட்டும், இனி நான் மீன் இல்லாமல் கரை திரும்பப் போவதில்லை என்ற வைராகியத்துடன் இருந்தார் சாண்டியாகோ. தூண்டில் கயிறு அசைவதை பார்த்த சாண்டியாகோ, அடடே, தூண்டில் கயிற்றை ஏதோ இழுப்பது போல் இருக்கிறதே, ஏதோ மீன்தான் வந்திருக்கும் என நினைக்கிறேன் என்றார். வா வா மீனே, தூண்டில் முள்ளில் உனக்காகச் சூறை மீனை மாட்டி வைத்திருக்கிறேன். சாப்பிடு சாப்பிடு, அப்போதுதானே நீ என்னிடம் மாட்டுவாய். வா வா, அப்படித்தான் வா என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டார். தூண்டிலில் மீன் சிக்கிக் கொள்வதைக் கண்ட சாண்டியாகோ, தூண்டிலை வேகமாக இழுக்கிறதே, நிச்சயமாக இது பெரிய மீனாகத்தான் இருக்க வேண்டும் என்றார். சாண்டியாகோ மீனை படகுக்குள் இழுக்க முயற்சி செய்கிறார். அவரால் முடியவில்லை. மீனே, ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? என்னையும் கடலுக்குள் இழுத்துத் தள்ளிவிடப் பார்க்கிறாயா என்கிறார். மேலேயும் வராமல் ஆழத்திற்கும் செல்லாமல் படகை எங்கோ இழுத்துக் கொண்டே போகிறதே. இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியும் மேலே வந்துதானே ஆக வேண்டும் என்று சாண்டியாகோ பொறுமையுடன் காத்திருக்கிறார். பசியும் சோர்வும் என்னை வாட்டுகின்றன. நண்பகல் தூண்டிலில் சிக்கிய மீன் நாலு மணி நேரமாக என்னிடம் ஆட்டம் காட்டுகிறதே என்று சோர்வடைந்து பேசினார் சாண்டியாகோ. மீன் அசைவின்றி இருக்கிறது. மீனுடன் போராடிய களைப்பில் சாண்டியாகோ சற்று கண் அயர்ந்து விட்டார். மீன் மீண்டும் தூண்டிலை இழுக்கிறது. சாண்டியாகோவின் உறக்கம் கலைகிறது. ஓ, இரவு முழுவதும் தூக்கம் இல்லாததால் என்னை அறியாமல் தூங்கிவிட்டேனோ? இனியும் சும்மா இருக்க முடியாது என்று தூண்டிலை இழுத்தார்.
ம், அப்படித்தான். ஆகட்டும், மேலே வா. இன்று என்னிடமிருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது என்று வேகமாக தூண்டிலை இழுத்தார் சாண்டியாகோ. சாண்டியாகோ தூண்டிலை இழுக்கிறார். மீன் முதன் முதலாக நீருக்கு மேலே துள்ளி குதிக்கிறது. ஆகா, தூண்டிலில் மாட்டியது நீதானா? இப்போதுதான் உன்னை முழுமையாக பார்க்கிறேன். அடேயப்பா, எவ்வளவு பெரிய மீன் என்று ஆச்சரியப்பட்டார் சாண்டியாகோ. மீன் படகைச் சுற்றி வட்டமிடுவதைக் கண்ட சாண்டியாகோ, ஏ மீனே, படகைச் சுற்றிச் சுற்றி ஏன் இப்படி வட்டமிடுகிறாய்? நில், நில், என் வலிமையையெல்லாம் திரட்டி உன்னை எதிர்க்கப் போகிறேன் என்றார். மீண்டும் மேலே வருகிறாயா? விடமாட்டேன். நீ எவ்வளவு பெரிய மீனாக இருந்தாலும் எனக்கு கவலையில்லை. என் உயிர் உள்ளவரை உன்னுடன் போராடி வெற்றி பெறுவேன் என்றார். நான் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை. இத்தனை மணி நேரமாக உன்னுடன் போராடுகிறேனே, ஏன் இப்படி துள்ளுகிறாய் என்றார் சாண்டியாகோ. உன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நீ போராடுகிறாய். நான் என் இலக்கை அடையப் போராடுகிறேன். இந்த போராட்டத்தின் முடிவில் ஒன்று நான் உயிரோடு இருப்பேன், அல்லது நீ இருப்பாய். மீன் படகுக்கு அருகில் மேலெழும்பி குதிக்கிறது. சாண்டியாகோ ஈட்டியால் மீனை குத்துகிறார். இறுதியாக உன்னை கொன்றுவிட்டேன். இனிமேல்தான் நிறைய வேலை இருக்கிறது. கயிறுகளில் சுருக்குகள் போட வேண்டும் என்று சாண்டியாகோ சுறுசுறுப்பாக செயல்பட்டார். மீனின் நீளம் அதிகமாக இருந்ததால் அதை படகின் பக்கவாட்டில் கட்டுகிறார். எனக்கு மீன் கிடைக்காது என்று எல்லோரும் சொன்னார்கள். பார்த்தீர்களா? வலையில்லாமல் இவ்வளவு பெரிய மீனை யாராவது பிடித்தது உண்டா? விடாமுயற்சியின் பயனை இன்று நான் உணர்ந்தேன். அப்போது படகை நோக்கி சுறா மீன் வருகிறது. நான் பிடித்த மீனைச் சாப்பிடவா வருகிறாய்? என் ஈட்டிக்கு நீயும் இரையாக வேண்டியதுதான் என்று சுறா மீனை ஈட்டியால் தாக்கினார். மேலும் சில சுறாமீன்கள் வருகின்றன. நான் பிடித்த மீனை அவ்வளவு எளிதாக பறிகொடுத்து விட மாட்டேன் என்று சாண்டியாகோ சுறாமீன்களை வீழ்த்துகிறார். என்ன ஒரு போராட்டம்! அப்பாடா, ஒரு வழியாக எல்லாம் ஓய்ந்தது. இந்த மீன் செய்த அட்டகாசங்களை மனோலின் பார்த்திருக்க வேண்டும். சரி, போகட்டும். உடனே சென்று நடந்த எல்லாவற்றையும் அவனிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டே சாண்டியாகோ படகை ஓட்டினார். ஒரு வழியாக கரைக்கு வந்துவிட்டேன். மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று படகை இழுத்து கட்டுகிறார் சாண்டியாகோ. படகோடு இருந்த மீனை பார்த்து, ஆ, என்ன இது? சுறாக்கள் தின்றது போக கடைசியில் மீனின் தலையும் அதன் எலும்பும் தாம் மிஞ்சியுள்ளனவா என்று அதிர்ச்சியடைந்தார் சாண்டியாகோ. சாண்டியாகோவைக் காண மனோலின் வருகிறான். தாத்தா, உன்னை பார்க்கத்தான் ஓடோடி வந்தேன் என்றான். அடேயப்பா, எவ்வளவு பெரிய மீன் அது! மீன் பிடிப்பதில் பெரிய வீரன் தாத்தா நீ என்று சாண்டியாகோவை புகழ்ந்தான் மனோலின்.
மனோலின், நான் பிடித்த மீனை நீ பார்த்தாயா? கடைசியில் எலும்பும் தலையும் தான் மிச்சம் என்று சாண்டியாகோ வருத்தத்துடன் கூறினார். அதனால் என்ன தாத்தா, உன் திறமையும் விடாமுயற்சியும் வென்றுவிட்டதே. இனி உன்னை யாரும் பழித்துப் பேச முடியாது. தாத்தா, உன்னிடம் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கின்றன. இனி நான் உன்னோடுதான் மீன் பிடிக்க வருவேன் என்று சாண்டியாகோவை புகழ்ந்து அவரின் மனதை தேற்றினான் மனோலின்.